Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். மீண்டு வந்த விஜயகாந்த் நேரடியாக களத்திற்கே வர முடிவு. இன்று கூடுகின்றது தேமுதிக பொதுக்குழு கூட்டம். chennai யில் இன்று தேமுதிக பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அக்கட்சித் தலைவர் விஜயகாந்த் தலைமையில் thiruverkadu டில் இன்று நடைபெறுகின்றது. தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சமீபத்தில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அங்கே அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அவருக்கு அவ்வப்போது இப்படி உடல்நிலை மோசமாவது வழக்கம். இதற்காக அவர் வெளிநாட்டில் சிகிச்சை பெறுவதும் வழக்கம். ஆனால் இந்த முறை அவரின் உடல்நிலை மிகவும் நலிவுற்றதாக கூறப்படுகின்றது. அவருக்கு இதயத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, இரத்த கொதிப்பு, மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் அவர் தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். முக்கியமாக நுரையீரல் பாதிப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. அது தொடர்பாக அவர் அனுமதிக்கப்பட்டு உள்ள மியாட் மருத்துவமனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் மியாட் மருத்துவமனையில் விஜயகாந்த் அவர்களின் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்பட்டது. எனினும் எனினும் அவரது உடல்நிலை சீரான நிலையில் இல்லாததால் அவருக்கு நுரையீரல் சிகிச்சைக்கான உதவி தேவைப்படுகின்றது. அவர் விரைவில் பூரண நலம் பெறுவார் என்று நம்புகிறோம் என்று கூறியது. அதன்பின் அவருக்கு தொடர்ச்சியாக ஒரு வாரம் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் முழுமையாக உடல்நிலை குணமாகி அவர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இதனையடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் புகைப்படத்தை அவரது மனைவி கட்சியின் பொருளாளர் பிரேமலதா வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படம் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. வதந்திகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த புகைப்படத்தை விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா வெளியிட்டுள்ளார். சமீபத்தில் அவரின் உடல்நிலை மோசமானதாக செய்திகள் வந்தன. அவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்டு விட்டது, மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. அதனால் ரசிகர்கள், தொண்டர்கள் அங்கே குவிந்து வருகிறார்கள் என்று செய்திகள் வந்தன. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சிகிச்சை பெற்று வரும் மியாட் மருத்துவமனைக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. தேமுதிக தலைவரும் விஜயகாந்த் சிகிச்சை பெற்று வரும் மியாட் மருத்துவமனைக்கு சுமார் பத்து போலீசார் பேரிகார்டுகளுடன் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டனர். அங்கே போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது மேலும் சந்தேகத்தை கொடுத்தது. இதனையடுத்து நெட்டிசன்கள் பலரும் தங்கள் கற்பனைகளை சோகமான போஸ்டுகளை போடத் தொடங்கினார்கள். இது கடுமையான விவாதங்களை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் chennai யில் இன்று கூடுகின்றது தேமுதிக பொதுக்குழு கூட்டம். அக்கட்சித் தலைவர் விஜயகாந்த் தலைமையில் thiruverkadu டில் இன்று நடைபெறுகிறது. இதில் விஜயகாந்த் உரையாற்றுவது சந்தேகம் என்று கூறப்படுகின்றது. பெரும்பாலும் பிரேமலதா பேசுவார், விஜயகாந்த் அமர்ந்திருப்பார், தொடக்கத்தில் வணக்கம் சொல்லுவார் என்று கூறப்படுகின்றது. அதன்பின் அவர் பேச வாய்ப்புகள் குறைவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தல் பணிகள், கூட்டணி கட்சியின் அடுத்த கட்ட நகர்வு உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை செய்யப்பட உள்ளது. முக்கியமாக தேமுதிக தற்பொழுது எந்த கூட்டணியிலும் இல்லை. பாஜக அதிமுக கூட்டணியில் இல்லை. சிகிச்சைக்கு பின் விஜயகாந்த் பங்கேற்கும் முதல் நிகழ்ச்சி இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.